பிப்ரவரி இருபத்தி ஒன்று மாநாட்டில் எல்லா வேட்பாளரையும் நாங்கள் அறிவிச்சிருவோம் அப்புறம் அதுக்கப்புறம் களத்துக்கு போகிறது தான் எந்த குழப்பமும் இல்லை யார் சேர்க்குறது யார் யார் கூட போகிறதுனால் அதனால் நாங்கள் எங்கள் பாத தனி எங்கள் பயணம் தெளிவாக இருக்குது நோக்கம் தெளிவாக இருக்குது அதனால் எந்த இல்லாமல் எங்கள் பயணம் தொடருது அதனால் இருபத்தி ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சிடும் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க அவங்களுக்கு கடந்த மாதத்துக்கு சம்பளம் வரல மானத்தை மாதிரி மானம்ங்கிறதே ஆகுங்க ஏன்னு கேட்கும் போது வந்து சொல்றான் அலெக்ஸ் பிலிப்ஸ் சொல்றான் என்னுடைய மகன் அலெக்ஸுக்கு என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் பாடம் நடத்துறேன் அவனுக்கு நான் கல்வி கற்றுக் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டார் அதை விட எனக்கு ஒரு செல்வமே இல்லை தேவையில்லைன்ற அலெக்சாண்டர் சொல்றா என்னை இந்த உலகத்திற்கு காட்டியது இந்த உலகத்துக்கு காட்டியது வேணா இந்த உலகத்தை காட்டியது வேணா எனக்கு வந்து என் தாய் தந்தை உலகத்துக்கு காட்டியது என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் அலெக்சாண்டர் அந்த ஆசிரியர்கள் எங்கே இருக்காங்க நம்மளை பெற்ற தாய் வந்து பத்து மாசம் தான் உயிர் கருவறையில் சுமக்கிறார் ஆனா பதினெட்டு இருபது ஆண்டுகளை அறிவுக்கறவையில் கருவறையில் வச்சு சுமக்கிறது ஆசிரியர் பேராசிரியர் பெருமக்கள் அவர்களை வீதியில் நிறுத்திட்டா அந்த நாடு எப்படி ஒரு கேடுகட்ட நாடுன்னு அர்த்தம் அவனை வீதியில் நின்று படிக்கிற படிப்பு சொல்லி கொடுக்குறவன் பாதையில் நின்று போராடிட்டு இருக்கான் அப்போ படிக்கிற மாணவன் நிலைமை என்ன இதே மாதிரி டாஸ்மார்க்கில் நிற்கிற சரக்குத்தி கொடுக்குற தொழிலாளர்கள் அந்த ஊழியர்கள் வந்து வீதியில் நின்று போராடினா அரசு இப்படி பொறுப்பற்று கவனிக்காமல் இருக்குமா இத முதல்ல போராடுற ஆசிரியர் பெருமக்கள் புரியணும் இந்த நாடு நாசமாக இருக்கிறதுக்கு நீங்கள் எல்லாம் பொறுப்பேற்கணும் காலங்காலமாக இவர்களுக்கே வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி கடைசியாக வந்து நீங்கள் பாதையில நின்றுட்டீங்க வீதியில் நின்றுட்டீங்க இது என்ன கொடுமை பார்வை அறிவை வளர்க்கிற ஆசிரியர் பெருமக்கள் வீதியில் நின்று இருக்கான் உயிரை காக்கிற அரசு மருத்துவர்கள் பெருமக்கள் வீதியில் தன்னலமற்று சேவை செய்ய செவிலிய பெண்கள் வந்து கொரோனா நேரத்திலாம் உங்களுக்கு செவிலியர்கள் தேவதையா தெரிஞ்சு இப்ப தேவையில்லாமே தெரியுது எல்லாரையும் வீதியில் நிறுத்திட்டு துப்புரவு பணியாளர்ல இருந்து எல்லாம் வீதியில் நிக்கிறான் நல்லா ஆட்சி கொடுக்கறேன் அந்த ஆட்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க எப்படி பணம் இருக்கும் எப்படி பணம் இருக்கு என்ன மாதிரியான ஆட்சி ஒரு பேருந்துல பெண்களுக்கு இலவசம் இந்த கட்சி வந்தா நாங்க வந்தா ஆண்களுக்கும் இலவசம் அப்ப என்ன ஆண் பெண் இருவருக்கும் இலவசம்னா பேருந்து இலவசமா ஓடுது ஒரு லட்சம் கோடி கடன் இருக்கு போக்குவரத்து துறைக்கு ஒரு லட்சம் கோடிக்கு மேல கடன் இருக்கு இதுல அரசு இலவசமா பேருந்த ஓட்டு வேங்குது அப்ப ஓட்டுநருக்கு காசியார் கொடுக்கிறது நடத்துனருக்கு காசியார் கொடுக்கிறது எரிபொருள் செலவு யாரு எரிபொருள் எந்த காசுல நிரப்புறது புதிய பேருந்தை எப்படி வாங்குறது இந்த பேருந்தை எப்படி பராமரிக்கிறது யாரு காசு இந்த நாடுகள் கட்டமைக்கிற இந்த மாநில ஒன்றிய அரசுகள் இந்திய அரசு இதெல்லாம் கட்டமைக்கிறது எது கடன் வளர்ச்சியை நாட்டின் வளர்ச்சியா கட்டமைக்குது பத்து லட்சம் கோடியை தமிழ்நாடு தோடுது நூத்தி தொண்ணூத்தி ஆறு லட்சம் கோடியை இந்தியா தோடுது கடன் இப்படி யோசிங்கல்ல கணக்கு வரி இருக்குது இங்க சொத்து வரி மின்சார வரி அப்புறம் வருமான வரி அப்புறம் சாலை வரி அப்புறம் ரோடு டாக்ஸ் ஒரு கார் வாங்க மோட்டர் எதுக்கான வரி அதுபோக சரக்கு மற்றும் சேவை வரி எல்லாத்துக்கும் வரி இட்லிக்கு வரி உப்புக்கு வரி ஊறுகாய்க்கு வரி பாலுக்கு வரி தயிருக்கு வரி வெண்ணெய்க்கு வரி எண்ணெய்க்கு வரி எல்லாருக்கும் வரி இத்தனை வரி அது போக இதுக்கு நூத்தி லட்சம் கோடி கடன் எப்படி வந்துச்சு என்ன நிர்வாகம் செஞ்ச கல்வியை தரப்படுத்திட்டியா மருத்துவத்தை தரப்படுத்திட்டியா போக்குவரத்து சாலை இல்ல மின் உற்பத்தி பகிர்வு என்ன இருக்கு இவ்வளவு கடனை வச்சுக்கிட்டு படிப்பிக்கிற ஆசிரியர் பாதையில் நின்று போராடி இருக்காங்க இதுக்கு இது இது ஒரு ஆட்சி இதுக்கு மறுபடியும் ஒரு தேர்தல் அதுல நாங்கள் தான் வெல்லுவோம் பெருமை இது வேற இது கோடுமை இது ஆறாயிரத்தி எண்ணூறு கோடி ஒரு ஒரு பொங்கல் செலவு செலவு செய்து ஐம்பத்தெட்டு கோடி தான் அவனுக்கு செலவு வெறும் ஐம்பத்தெட்டு கோடி பன்னெண்டாயிரம் கோடி இந்த புதுமை பெண் இந்த தமிழ் மகன் இந்த குடும்பத்தலைவிக்கு ஆய இது ஒரு குடும்ப தலைவிய ஒரு தாயை ஒரு தங்கையை என் அக்காவை மாசம் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாவோட சம்பாதித்து கொள்ள முடியாத நீ நிறுத்தி வச்சிருக்கேன் முதல்ல ஆசிரியர் பெருமக்கள் முதல்ல திருந்தணும் எத்தனை காலத்துக்கு இவங்களை நம்பினாங்க இவங்க போன ஆட்சியில எதிர்கட்சியா இருக்கும்போது போது புதுசா கோரிக்கை இல்லையா தம்பி இது புதுசு கோரிக்கை இல்லையே இவர் எதிர்கட்சியா இருக்கும்போது நான் நிறைவேற்றுவேன் சொன்ன கோரிக்கையை தான் நிறைவேற்றுவேங்கிறாங்க இப்ப ஏன் தேர்தல் நேரத்தில் அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா எங்க வாக்கு போயிரும்னா அச்சப்பட்டுக்கிட்டு அதை நிறைவேற்றி கொடுப்பாங்கன்னு ஒரு அழுத்தம் கடைசி நேரத்தில் அழுத்தம் கொடுக்குறாங்க அதையும் நீங்க கவனிக்கல அதை பொருள்படுத்தல எப்படி இருக்கு எனக்கு கருத்து இல்லை நான் வந்து என்னுடைய பெருமைக்குரிய என் முன்னோரா நான் பார்க்கிறேன் அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன் அவனுக்கு அப்படி ஒரு பேர் இருக்கு கூப்பிட வேண்டியது என்ன சரி அவர் ராமசாமிங்கிறது என்ன பேரு என்ன பேரு அப்பாவுக்கு ராமசாமி எங்க அண்ணை மாத்தி தொல்காப்பின்னு வச்சுட்டார் ஈவேராவுக்கு ராமசாமி அந்த பேர் என்ன பேரு அவர்தான் ஆரியத்தை வைத்தாரு வாரிய தாய் சமஸ்கிருதம் அப்ப அதையும் தானே பொருள் அந்த பேரைய மாத்திக்கல ஒரு பேரையே மாத்தாதவரை சமூகத்தை மாத்தினாரு சொல்லுங்க அது அவங்களுக்குள்ள இருக்க சண்டை அவங்க கொள்கை கோட்பாடுக்கு யார் அதிகமாக திருடுறது யார் அதிகமாக வாக்கு காசு கொடுக்கறது அவர் ஆயிரம் குடும்பத்தில் கொடுத்தா நம்ம ரெண்டாயிரம் கொடுக்கணும் அவர் பெண்களுக்கு கொடுத்தா நம்ம ஆண்களுக்கும் கொடுக்கணும் இந்த சண்டை எங்களுக்கு அது இல்லை இவங்களுக்குள்ள எங்களுக்கு போட்டி இல்லை நாங்கள் ஒரு தேசிய இனத்தின் பிள்ளைகள் தமிழ்நாட்டில் என் தாய் நிலத்திலிருந்து எடுத்து வைக்கிற அரசியல் என் மாநில மக்களுக்கு மட்டும் அல்ல உலகப் பொதுமைக்கு புவி வெப்பமாகுதுங்கிற அரசியலை எடுத்து போறதுங்கிறது விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கிறது உலகப் பொதுமைக்கு பல ஆண்டுகளாக சொல்லி வரேன் கேப்டன் நகர் மாதிரி தென்னாப்பிரிக்காவில் கேப்டன் நகர்ல நீரற்ற நகரம் ஆயிடுச்சுன்னு சொன்ன மாதிரி ஒரு நாள் இந்த பூமி மாறும்னு சொன்ன யாரும் கேட்கல இரநூறு நாடுகளின் எல்லாம் சேர்ந்து ஐநாவில் ஒரு ஆய்வறிக்கையை தாக்கல் பண்ண படிங்க சூழியல் பொருளியல் அரசியல்னு எங்க ஐயாக்கி வெங்கட்ராமன் எழுதுன நூல் இருக்கு படிங்க அதில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு தான் பூமியின் வாழ்நாள் இருக்குது அதுக்குள்ளே பூமியை காப்பாற்றலைன்னா நம்ம எல்லாரும் அழிய வேண்டியதான்னு அவன் சொல்லியே நாலஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு ஒரு நாட்டு தலைவனும் கவலைப்பட்டதா இல்லையே இன்னைக்கு ஒரு அறிக்கை வருது அதை பற்றி நீங்கள் யார் கவலைப்பட்டீங்க யார் தலைப்பு அடுத்து விவாதிச்சிங்க இந்த பூமி நீரற்ற நிலமாக மாறிடுச்சின்னு அறிக்கை கொடுத்துட்டு போயிட்டான் ஐயா அப்துல் கலாம் இறந்து எவ்வளோ நாள் ஆச்சு அவர் எப்போ பதிவு பண்ணார் எண்ணூறு கோடி மக்கள்ரா அதில் நூறு கோடி பேருக்கு தண்டா குடிநீர் இருக்குன்னு சொன்னார் நீங்கள் எச்சரிச்சு இல்லை விழித்துக் கொண்டீர்களா ரெண்டு விழுக்காடு தான் குடிநீர் இருக்கு சரி அதை இருபது விழுக்காடா உயர்த்தது எப்படி அவனாவது சிந்திச்சானா இதை வித்தா நல்லா காசு சம்பாதிக்கணும் நினைச்சானே ஈனப்பைய இது எவ்வளவு கோர சிந்தனை தண்ணீர் விற்பனைக்கு வந்த மாதிரி காற்று வராதுன்னு நீ எப்படி நம்புவ என்ன உறுதியை தருவ எங்கேயாவது இங்க தாய்ப்பால் விற்பனைக்கு நீ எழுதி வைப்பானா ஆனா தண்ணீரை வைக்கிறான்ல உனக்கு தாய்ப்பால் இவ்வளவு முக்கியமா உலக உயிர்களின் தாய்ப்பால் எனக்கும் உனக்கும் புல்லுக்கும் பூண்டுக்கும் நாய்க்கு நரிக்கும் ஈக்கு எறும்புக்கும் ஒரு தாய்ப்பால் இருக்குல்ல அது எது அது தண்ணீர் தான் அதே எப்படி நீ விற்பனை பண்டமாக்கண உயர்ந்த சந்தை பொருளா எப்படி ஆக்கின எப்படி ஆக்கின எப்படி ஆக்கின காசு இருக்கிறவன் சுத்திகரிப்பு அந்த வச்சு சுத்திகரிச்சு குடிப்பான் எங்க ஆத்தால போனா அரணியூர்ல என்ன குடிப்பான் இது கால கொடுமை இது எதை பற்றி கவலை இருக்குது இங்கே அதையெல்லாம் விட்டுட்டு இது வந்து இந்த கட்சி ஆட்சிகள் இது சொல்லுது சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க சமஸ்கிருதம் வந்தது எங்க பாட்டந்தளவெல்லாம் எல்லாம் வெறுக்கிறாருன்னா சமஸ்கிருதத்தை எங்கள் அண்ணன் வெறுக்கிறாரா இப்போ வெறுக்கிறாராப்போ வெறுக்கிறேன்னு சொல்கிறாரா சமஸ்கிருதத்தை திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல் சொல்லுங்க அதை ஏற்கிறாரில்ல திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல் தம்பி நீங்கள் சொல்லுங்கள் தம்பி திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல்லுனே தெரியல பத்தியெல்லாம் உங்களுக்கு இத்தனை அந்த அதை எங்களை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சரி அந்த தலைவரை யாரையாவது சொல்லுங்களேன் திராவிடத்தின் பிதாமக்களை யாராவது திராவிடங்கிற எந்த மொழிச்சம் அது சமஸ்கிருதம் தானே தலையாட்டி கால்டுவெல்லே சொல்றாரு நான் மனு தான் அந்த சொல்லையே எடுத்தேன்ட்டு எனக்கு என் பாட்டம் பிழை விட்டு வரலாறு படிக்கிறது எப்படின்னா தழும்புகளை தடவி பார்த்து தவறுகளை திருத்தி கொள்ள என் பாட்டை பிழை விட்டுருக்கானா அவன் எனக்கு எந்த பெருமையும் தரலையா எந்த பெருமையும் தரலையா அவன் சொல்லுங்க பன்னீர் திருமறைகள் இதெல்லாம் பாதுகாத்தது அவன் இல்லையா அவன் இல்லையா சொல்லுங்க அவனுக்கு எந்த பெருமையும் இல்லை குடவோள முறை இன்னைக்கு மக்களாட்சியில் இருக்க வாக்குமுறை அன்னைக்கு அவன் நடத்தலையா அதெல்லாம் நீங்க பெருமையே இல்லைன்னு சொல்ல முடியாது பிழை இருக்கு யார்கிட்ட பிழை இல்லை என் முன்னோன் செய்த பிழையை சரி செய்து தானே நாங்கள் இருக்கோம் சரி என் பாட்டன் தவறு விட்டான் நான் சரி பண்ணுறேன் அதுக்கு தானே வரலாறு இருக்கு அந்த தழும்பை தடை பார்த்து தவறை திருத்திக்கிறேன் அதுக்காக போய் அவனை பிள்ளை விட்டா கூட தான் வருத்தம் இருக்கு எங்கள் தாத்தாக்கள் மேல தெய்வ திருமணம் முத்துராமலிங்கத்தவர் மேலே என் தாத்தன் காமராஜர் மேலே எனக்கு வருத்தம் இருக்கு பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன் முமது அலி ஜின்னா தனிநாடு கேட்கும் போது எங்கள் தாத்தங்க ரெண்டு பேரும் கேட்டிருந்தாங்கன்னா நான் இன்னைக்கு விடுதலை பெற்ற தமிழ் தேச குடிமகனாக நான் இருந்திருப்பேன் அவர் ஜின்னா கேட்டதோட ஆயிரம் காரணம் எனக்கு இருக்குது என் மொழி வேற என் கலை வேற என் இலக்கியம் வேற என் பண்பாடு வேற என் வழிபாடு வேற நான் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசியனத்தின் பிள்ளை நான் பெரிய மூத்த குடி என் கேட்கலையே ஒருத்தர் நேருடைய காந்தி பக்தராக இருந்தார் காந்தி நேரு பக்தராக இருந்தார் ஒருத்தர் நேதாஜி பக்தராக இருந்தார் எங்கள் கதை முடிஞ்சிச்சு விடுதலையை வாங்கி யார் கொடுத்தாங்க எங்கள் தாத்தங்கி செக்குள் தூத்துக்குள தொங்கி இங்கே யார் கொடுத்தாங்க இந்திய தாய்மொழியாக கொண்டவன்கிட்ட இப்ப நாங்கள் சிக்கிக்கிட்டு சாகுறோம் விடுதலை அவன்ட்டு இருக்கு நாங்கள் படுகொலை ஆகிட்டு இருக்கோம் என்ன இருக்கு எங்களுக்கு சொல்லுங்க என்ன இருக்கு சொல்லுங்க கல்வி கூட இல்லை கல்வி மானுட உரிமை அதுலேயும் மாநில உரிமை ஒரு மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது காரணம் என்ன அவனுடைய கல்வி அவனுடைய இலக்கியம் அவனுடைய பண்பாடு அவனுடைய வழிபாடு அவனுடைய வரலாறு அவனுக்கான அரசியல் இதெல்லாம் போற்றி பாதுகாக்கணும் தனித்தனி மாநிலங்கள் அவரவர்களுக்கு அதிகாரம் அப்படித்தானே கொடுத்தது அப்புறம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு நீயே வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த மாநிலம் பிரிச்சது பயன் என்ன என்ன சொல்லுங்க மாநில உரிமையிலிருந்து இந்திய உரிமைக்கு ஒன்றிய உரிமைக்கு போகும்போது ஆட்சியில் இருந்தது திராவிடம் தான் எடுத்துட்டு போனது கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்காங்க ஆண்டுகள் தொடர்ச்சி அமைச்சரவை இருந்தீங்களா அப்பவே அது கல்வியை மாநில உரிமை கொண்டு வந்தீங்களா இல்ல ஏன் இப்படி கைகட்டிருக்கீங்க ஏன் பதவி முன்னூத்தி அம்பத்தாறா முன்னூத்தி எழுபத்தாறு ஐம்பத்தாறு அதை பயன்படுத்தி ஆட்சியை கலைச்சு விட்டுருவாங்க பெரியார் பெரியாரும் பெரியாரும் போராடினாருங்கிறத நாங்கள் எதிர்கெல்லாம் ஏற்கிறோம்ட்டோம் பெரியார் தான் போராடினாருன்னு கூடாது எனக்கு டவுசர் போட்டது பல்லு விளக்கி விட்டது முடி வெட்டி விட்டதெல்லாம் அவர் தான் படிக்க வச்சதெல்லாம் அவர் தானுன்னு சொல்லக்கூடாது பெண்ணிய உரிமையெல்லாம் நூறுக்கும் மேற்பட்ட புலவர்கள் எங்களுக்கு இருக்கிறாங்க பன்னி குயத்தையாரெல்லாம் ஒரு குயவ பெண்ணே பாடிருக்கா இந்த குறவர் பெண்ணே பாடியிருக்கா எங்கள் அவைக்கு யார் நீங்கள் தமிழ் படிப்புச்சியில அவையை பெரியார் பார்வையில் யார் அழுக்கு முட்டைங்கிறாரு மாசக்கணக்கா குளிக்காம இருந்தவர் அறிவு முதாட்டி அவை எப்ப அழுக்கு முட்டைன்னா அப்படி என் பாட்ட ராஜராஜன் தமிழ சனிய ஒளின்னு சொல்லிட்டு போயிருக்கா அப்படி எது இருக்கா அப்படி எது இருக்கா சரி கன்னடர் ஐயா ஈவேரா வந்து கன்னடர் கர்நாடக அளவு இந்த மொழியில என்ன இருக்கு இது சனிய ஒளி என்று உயிரோடு இருந்திருக்க முடியுமா சொல்லுங்க தம்பி உலகத்தின் தொன்மையான மொழியை தம்பி அப்படி நீங்க சொல்ல வரல அப்படி அப்படி நீங்க அப்படி இருக்கல எல்லாம் பெரியாருங்கும் போது நாங்க என்ன சொல்ற எங்க இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் பெரியாருன்றோம் நீங்க அப்படிதானே நீங்க பார்க்கணும் நீங்க எல்லாமே அவர் தாங்கும் போது வெறி வராத நீ இறைவனை விமர்சிச்ச நீ அதை ஏற்க சொன்ன இவர் அவை விமர்சிக்கும் போது என் எதிர்த்து நிக்கிற என்னவும் கருத்து சுதந்திரம் என்னவும் பகுத்தறிவு நான் கேட்கறதுக்கு கேள்விக்கு பதில் தான் சொல்லணும் அங்க எங்க ஆத்தா விழுக்கிறது என் மனைவி இழுக்கிறது என் பரவாயில்ல நீ என்ன பெண்ணியம் போட்டுற என்ன பண்ணியும் போட்ட இந்த கோவை ராமகிருஷ்ணன் பேசுகிறான் ஈவி குருமூர்த்திக்கு பிறந்தவேங்கிறான் ஏண்டா நீ யாருக்குடா பிறந்த நீ யாருக்கு பிறந்த நீ ராஜாஜிக்கு பிறந்தியாட அவளது தான் ராஜாஜி தானடா உங்கள் ஈவராக கடைசி வரைக்கும் காலனிக்கு குடிச்சிட்டு இருந்தாரு ஆச்சாரியாரோடவும் பிராமணரோடவும் சேர்ந்து துணையோடு நான் திராவிட நாடு அடைவேங்குறாரு இது எப்படி திராவிட நாடு இதுக்கு யார் பதில் சொல்றது கடைஸ்வரி ராஜாஜி அவர்கள் ராஜாஜி அவர்களோடு இவர ஐயா நட்போடு இருந்தாரா இல்லையா அப்பெல்லாம் நீங்க ராஜாஜிக்கு பிறந்தீங்கன்னு நான் சொன்ன எப்படி இருக்கும் திராவிடம் பேசுறவங்க ராஜாஜிக்கு பிறந்தவங்க எப்படி இருக்கும் அந்த மேடையில் உட்கார்ந்துருக்காப்ல ஒருத்தன் பேசுறாங்க என்னை குருமூர்த்திக்கு பிறந்தவங்கிறான் இதுதான் உங்க உங்க ஈவேரா கற்றுக் கொடுத்த பண்பாடாடா நாகரிகமாடா அயோக்கிய பயில்களா என் தாய் நிலத்தில் உட்கார்ந்துகிட்டு என்ன திராவிடம் திராவிடம்னா என்னன்னு சொல்ற எதுக்கு கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்ற ஆரியத்தை எதுக்கு எதுக்கு எஸ் சேகரி இந்த மைத்திரியை நீங்க கட்சியில் சேர்த்து வந்த திராவிடம் முப்பது ஆண்டுகளா உன் திராவிடம் ஆரிய பெண்ணை தலைமையேற்று சட அன்னைக்கு நான்கு கண்டு செத்தியா கால்ல விழுந்து பதவி அனுப்பிச்சுட்டு இருந்த உன் திராவிடம் அறிவு தெளிவு கொண்டு அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் தேசிய நம்ம அரசியல் புரிதலோடு எழுச்சி கொண்டு வருது இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் சும்மா வந்துக்கிட்டு குறுக்கு மேருக்கம் வாடக்கூடாது அதெல்லாம் ஒரு காலம் ஒரு பெரிய எழுச்சி ஒன்று எழுந்து வருது தமிழ் தேசிய அரசியல்னு தெரியாம குறுக்கு குறுக்கா ஆ துராவிடம் என்னது நீ நல்ல வீரனா இருந்தா ஈவேராங்கிற தந்தை பெரியாரை சீமான் எழுத்து பேசிட்டான் அவனுக்கு ஓட்டுப்படாதுன்னு தேர்தல் காலத்துல ஒரு மகன் பேசுறா ஒருத்தன் பேசுறா பாப்போம் ஒருத்தன் பேசுறா எவனாவது ஒரு வீரன் மகன் பெரியாரை இழிவா பேசிட்டான் அவனுக்கு ஓட்டுப்படாதீர்கள்

மேசையில பெண்கள் உட்கார்க்குள்ள ஒரு பை இருக்கு எடுத்தா இந்த பாருங்க தண்ணி இந்த பாருங்க பிரியாணி இந்தா பாருங்க இது கால கொடுமை செத்து போன தத்துவங்களை வச்சுக்கிட்டு நான் தான் பல முறை சொல்லிட்டேன் வைத்தியகாத்தன் தான் உச்சக்கட்ட காட்சி பாத்திருக்கேன் கிளைமேக்ஸ் ரெண்டு அடுக்குக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் கொல்லப்பட்டுருவாப்ல ஆனா அவர் குத்துயிருங்க இருக்கும்போது அக்கா ரேவதியை கூப்பிட்டு இந்த வாரம் அந்த கா அந்த அவங்களை கூப்பிட்டு வந்து தப்பிச்சு ஓட விடு என்னை இந்த ஊர் எல்லையில அய்யனார் கோயில்ல வந்து இந்த அருவாலோட அப்படி நிறுத்திரும் ரெண்டு ரீலுக்கு முன்னாடி ரெண்டு அடுக்குக்கு முன்னாடி இறந்து போனவர் அப்படி நிப்பாப்ல இப்போ இப்படி இப்ப நிக்கிறது யாரு திராவிடம் புரியுதா அப்புறம் கிட்ட ராதாரவியனை வந்து அப்படி வெள்ளிக்கிழமை ராமசாமி வந்து இப்படி நிப்பாப்ல நின்ன உடனே டேன் அப்படி போகும்போது காத்தடிக்கும் போது அப்படி செத்து பாப்பியே விழுவாப்ல அவர் நின்ன உடனே பயந்துகிட்டு இருப்பான் இப்படி நீங்க எல்லாம் பயந்துகிட்டு இருக்கிறீங்க இந்த அருவான்னு அது செத்து ரொம்ப நாளாச்சு இப்போ கால் ஒரு நாள் விழும்பாரு சத்துன்னு விழு அட அப்படிம்பா நீ அந்த நிலமை இப்போ வரப்போகுது

அந்த கட்டுரைகளை அப்படியே தாய்மண்ணில் வந்த கட்டுரைகளை வெளியிட சொல்லுங்க முதல்ல எங்க அண்ணங்கள வெளியிட சொல்லுங்க அதுல இருக்கிறத விட நான் அதிகமா ஈவேராவை பேசிட்டேன்னா நான் இனிமேல் பேசுறதுன்னு நேத்திக்கிறேன் இல்ல பேரறிங்க அவர்களும் பெருந்தகை ஐயா கருணாநிதி அவர்களும் ஈவேராவை எழுத்து பேசுனதை விட நீங்க பேசுறீங்க சீமான்னு சொல்லுங்க நான் பேசுறத விட்டுறேன் என்னது தமிழ் தேசியம் பேசிட்டு எங்க அண்ணன் தமிழ் தேசியம் என்னன்னு தான் எங்களுக்கு கற்பித்து கொடுக்கட்டும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அவர் தான் நாங்கள் எடுத்துட்டு போறோம் ஒருவேளை இதுல என்ன அவர் சொல்ற தமிழ் தேசியம் அது நல்லா இருந்ததுன்னா எடுத்துக்கிறோம் அவ்வளவுதான அதான் நியூஸ் ட்வெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அந்த தாக்கப்படுறதை எப்படி பார்ப்போம் அந்த அளவுக்கு நீங்க ஒரு என்ன சொல்றது கருத்து சுதந்திரம் ஜனநாயகத்தை வச்சிருக்காங்க இவங்க ஒரு செய்தி சேகரிக்க போற ஊடகவியலாளரையே வந்து தாக்குறது இங்கே இப்போ தொடர்ச்சியாக நடக்குது எது ஒன்றும் இல்லை அது பெரும் கண்டனத்துக்குரியது அதை நாங்கள் கூட கண்டித்து அறிக்கை கொடுத்துருக்கோம் தம்பியோட தனிப்பட்டவர் கொள்கை தலைவர்கள் அஞ்சு பேர் பின்னாடி வச்சிருக்கார் அவங்க யாரும் இல்லை எனக்கு அதெல்லாம் இல்லை எனக்கு நிறைய முன்மாதிரிகள் இருக்கிறாங்க நாங்கள் ஏற்றுக்கொண்ட ஒரே தலைவன் எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் என் இனத்தின் எல்லா எல்லாமுமாக என் தலைவன் இருந்தா எங்களுக்கு வரலாறு அறிவியல் எல்லாமே இருந்தார்கள் எங்களுக்கு எல்லாமே அவர் ஒரு வழித்த சரியான வழித்தடமாக எங்களுக்கு இருந்தார் எங்களுக்கு எங்கள் முன்னவர்கள் நிறைய இருக்கிறாங்க நேர்மையும் உண்மையும் நேர்மையுமான எளிய அப்படின்னா பெருந்தலைவர் காமராஜர் தன்னலமற்ற ஒரு தொண்டு அப்படின்னா எங்கள் பாட்டனார் வாவுசியை தாண்டி இங்கே ஒன்றும் இல்லை எங்கள் தாத்தா தேவர் கக்கன் இவங்களையெல்லாம் தாண்டி இங்கே எங்களுக்கு ஒன்றும் இல்லை வாழுகிற ஒரு மனித புனிதனாக எங்கள் அப்பா அன்றைக்கி நல்ல கண்ணு இருக்கார் அவரை தாண்டி இங்கே ஒன்றும் இல்லை எங்களுக்கு இப்படி ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை எங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அதனால அது தம்பியுடைய விருப்பம் தம்பி அதை ஏற்றுக்கிறாரு ஆனால் எந்த இடத்துல இப்போ ஐயா எம்ஜிஆரை எதில் எடுத்துக்கிட்டேன் அம்மா ஜெயலலிதாவே எதில் எடுத்துக்கிட்டேன் இப்போ ஊழல் வழக்கில் குற்றஞ்சாட்டுப்பட்டு உள்ளே போனதை எடுத்துக்கிட்டேன் அப்படி இருக்குல்ல ஐயா எம்ஜிஆர் வந்து முத முதலாக எல்லாமே பயிற்று மொழி தமிழாக இருந்ததா பயிற்று மொழி ஆங்கிலமாக மாத்தினாரு அதை நான் வரவேற்று எடுத்துக்கிட்டேன் புரிதா நான் புரிதுன்னு நினைக்கிறேன் இப்போ அப்படி முல்லை பெரியாற்று அணையை பாதுகாக்கிற உரிமை தமிழ்நாட்டுக்கு இருந்தது அதை அவர் கேரளாவுக்கு எழுதி கொடுத்துட்டு வந்தாரு அது எனக்கு பிடிச்சிருந்தது எடுத்துக்கிட்டேன் அப்படி இருக்கணும் இப்போ நாங்கள் இதையெல்லாம் எடுக்கல எதை எடுத்துக்கிட்டோம் எங்களுக்கு தேச விடுதலைக்கு எங்கள் தலைவன் போராடும் போது தான் பெற்ற மகனை போல எங்கள் தலைவனை நேசித்து நின்று இருகரமும் கொடுத்த உதவி அந்த அந்த பேரன்புக்கும் அந்த பற்றுக்கும் நாங்கள் வந்து அவரை போற்றோம்

அதெல்லாம் எனக்கு கருத்து இல்லை அது அவரவர் விருப்பம் இது வந்து இப்போ உங்கள் கிட்டே என்ன கேட்குறன்னா நீங்கள் எல்லா நேரமும் நீங்கள் போதெல்லாம் நாங்கள் வந்து சந்தித்து நான் சொல்கிறேன் நீங்கள் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் எல்லா நேரமும் நீங்கள் விண்ணூறுதிநிலை ஏறும்போது ஒரு தடவை எடுக்கிறீங்க அப்புறம் போது எடுக்கிறீங்க அப்புறம் அங்கே கூட்டம் நடக்கும்போது எடுக்கிறீங்க நான் சந்திக்கிறேன் ஆனால் என்னை பற்றி நீங்கள் பேசுகிறதில்ல எதையுமே என் தம்பி உங்களை சந்தித்து பேச மாட்டாப்ல உங்களை சந்திக்க மாட்டாங்களா நீங்கள் அவரை பற்றியே பேசிட்டு இருப்பீங்க இது ஒரு கொடுமை தானே நீங்கள் செய்கிறது மட்டும் பெரிய அறமாக சார்ந்த செயலா இன்றைக்கு பல நேரம் உட்கார வச்சு என்னை கேள்வி கேட்டிருக்கிறீங்க அன்றைக்கி வந்து மொழி போர்வீங்க இருக்குது நான் வணக்கம் செலுத்த போகிறேன்னு அதை விட உங்களுக்கு வேறு ஏதோ முக்கியம் தம்பி உதயநிதி பிறந்தநாளை கொண்டாடுறாங்கன்னு எல்லாரும் அங்கே போயிட்டீங்க அப்போ நான் கூட நினச்சேன் இனிமேல் உங்களை சந்திக்கவே கூடாதுடான்ட்டு சரி இந்த இந்த வருங்க தச்சிருக்கிறவங்க அவன் தம்பியை வந்து நின்று சரி போ சந்திப்போம் அப்படின்னு அந்த கோபம் அப்படியே குறைஞ்சிருது அது என்ன பண்ணுது இது ஒளி வாங்கிதான் இது துப்பாக்கி இல்ல இது பயந்துகிட்டு சந்திக்காம இருக்க வேண்டிய தேவையில்லை தேர்தல் அரசியல் கொள்கை அரசியல் அப்படி இல்லை அப்படி எங்க கொள்கை அரசியல் எங்க யார்ட்ட இருக்கு தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் மக்கள் அரசியல் இப்ப கட்சி அரசியல்னா ஒரு கட்சி ஆட்சிக்கு வர்றது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் வருது ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தலில் வென்று வந்த பிறகு தேர்தலை பற்றி கவலைப்படக்கூடாது மக்களை பற்றி தான் கவலைப்படணும் ஆனால் இது வந்த பிறகு கட்சி தேர்தலையே கவலைப்படும் கட்சிக்கு நிதி போராட்டம் மாவட்ட செயலாளர் அமைச்சர்களை வச்சு பார்ட்டி ஃபண்டு பார்ட்டி ஃபண்டு கட்சி நிதின்னு ஒன்று வாங்குத பற்றியெல்லாம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் இந்த இந்த பார்ட்டி ஃபண்டு வசூலிக்கிறது கட்சி அரசியல் அப்புறம் தேர்தலை குறி வைச்சா அடுத்த தேர்தல் என்ன பண்ணலாம் மகளிருக்கு ஆயிரம் கொடுத்தா மகளிர் வாக்க வாங்கிடலாம் கல்லூரிக்கு போற பெண்கள் வாக்க வாங்கினோம்னா அதுக்கு புதுமை பெண் ஒரு ஆயிரம் இளைஞர்கள் அப்போ கல்லூரிக்கு போற பெண்கள் அது இப்போ இது வந்து தேர்தல் அரசியல் இப்போ மடிக்கணினி நீ பதினொன்னாப்பு பன்னெண்டாப்பு படிக்கிற பையங்களுக்கு கொடுக்காம கல்லூரியில் ரெண்டாம் ஆண்டு மருத்துவ கல்லூரியில் ரெண்டாம் ஆண்டு மூணாம் ஆண்டு படிக்கிறவங்களுக்கு ஏன் கொடுக்கணும் இந்த பதினொன்று பன்னெண்டுக்கு வாக்குரிமை வரல இவனுக்கு வாக்குரிமை இருக்கு அப்போ அவன்கிட்ட கொடுத்தோம்னா தேர்தல் அரசியல் இங்க பாருங்க தம்பி போன வருஷம் போன ஆண்டு கொடுத்துருந்தா அந்த மடிக்கணினியை அது மக்கள் அரசியல் அடுத்த மாதம் தேர்தல் வரும்போது இப்போ கொடுத்தா அது தேர்தல் அரசியல் இப்போ போனாண்டு பொங்கலுக்கு நீங்கள் வேட்டி சேலை அரிசி இந்த மூவாயிரம் கொடுக்கல இந்த மூவாயிரம் கொடுக்கல ஆயிரம் கூட கொடுக்கல இந்த வாட்டி மூவாயிரம் கொடுக்கறது காரணம் அடுத்த மாதம் பிப்ரவரி இருபதுக்கு மேலே தேர்தல் அறிவிக்க போகிறான் அப்போ இப்போ கொடுத்தா அது ஞாபகத்தில் வந்து வாக்காக மாறும் இது தேர்தல் அரசியல் இதே காசை போனாண்டு கொடுத்துருந்தா அது மக்கள் அரசியல் விளங்கிருச்சா விளங்கிருச்சா Okay,